இந்திய சினிமா பல சினிமா நம்ம எல்லாரையும் ரொம்பவே என்டர்டெயின் பண்ணிருக்கோம். அதுலயும் ஒரு சில சினிமாவை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம். ஆனா அந்த சினிமாக்களுடைய வெற்றி முழுமையா அந்த டைரக்டர்களுடைய மூலையில இருந்து மட்டும் இல்லாம அவங்க ஒரு சில திரைப்படங்கள்ல இருந்து சுட்ட காட்சிகளை வச்சும் சம்பாதிச்சுக்கிறாங்க. அப்படிப்பட்ட Copycat Tamil சினிமாவை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்க போறது கஜினி. சூர்யா நடிச்ச இந்த திரைப்படத்தை AR Murugadoss இயக்குனாரு. 2008ல வெளியான இந்த திரைப்படத்துல சூர்யா, அசின், நயன்தாரா, பிரதீப் சிங் எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படம் எந்த படத்தோட Copycat அப்படின்னு நினைக்கிறீங்க? ஹாலிவுட்ல 2000ல வெளியான மெமெண்டோ திரைப்படமும் 2001ல வெளியான எமேலி திரைப்படம் ரெண்டு திரைப்படத்தோட Copycat. மெமெண்டோ திரைப்படத்தை கிறிஸ்டோபர் நோலான் இயக்கினாரு. இந்த திரைப்படத்துல Guy Pearce, Carrie Ann Moss, Joe Pantoliano, Mark Bourne Junior இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. எமெலி திரைப்படத்தை ஜான் பியர் ஜுனட் இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படத்துல Audrey Tautou, Mathieu Kassovitz, Rufus, Lorella Cravotta இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. அண்ட் 1991ல வெளியாகி எல்லார்கிட்டையும் பயங்கரமா பேசப்பட்ட கமலஹாசனோட ஒரு திரைப்படம் தான் குணா. இந்த திரைப்படத்தை சந்தான பாரதி இயக்கியிருந்தாரு. கமலஹாசன், வரலட்சுமி, ரேகா, ரோஷினி இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் டைமி அப் டைமி டவுன் அப்படிங்கிற ஹாலிவுட் திரைப்படத்தோட Copycat தான். இந்த திரைப்படம் 1989ல வெளியாச்சு. பெத்ரோ ஆல்மோதெவார் அப்படிங்கிறவர் இயக்கியிருக்க இந்த திரைப்படத்துல Victoria Abril, Antonio Banderas, Loles Leon, Julieta இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் 2000 தாண்டி வந்தோம் அப்படின்னா தெய்வ திருமகள் 2011வது வருஷம் வெளியான இந்த திரைப்படத்தை டிரெக்டர் விஜய் இயக்கியிருந்தாரு. விக்ரம், அனுஷ்கா ஷெட்டி, அமலா பால், நாசர் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல ஒரு டிசபிலிட்டி மேனா நம்ம விக்ரம் நடிச்சிருப்பாரு. இந்த படம் அயம் சாமோடைய ரீமேக், அயம் சாமோடைய Copycat அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் முன்னாடியே தெரியும். ஆனா விக்ரமோட இன்ட்ரோ சீன் எதுல இருந்து சுடப்பட்டது தெரியுமா? தி கலர் ஆஃப் பாரடைஸ் அப்படிங்கிற திரைப்படத்துல இருந்து சுட்டதுதான். 1999ல வெளியான இந்த திரைப்படத்தை மஜித் மஜிதி அப்படிங்கிறவர் தான் இயக்கியிருந்தாரு. ஹொசேன் மொஹஜோப், மொஹசேன் ரமசானி இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க இந்த திரைப்படத்துல. அதுக்கப்புறம் உலகநாயகன் கமலஹாசனோட விஸ்வரூபம் திரைப்படம் பல பிரச்சனைகளை தாண்டி வெளிவந்த இந்த திரைப்படத்துல பல சீன்ஸ் நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குமே அப்படின்னு தோணும். குறிப்பா கமலஹாசன் அவங்க ஒய்ஃபை வந்து லவ் பண்றது, வைஃப் கிட்ட போய் சொல்லிட்டு டெரரிஸ்டோட கான்டாக்ட் வச்சுக்கிறது, இது அப்படியே 1994ல வெளியான ட்ரூ லைஸ் திரைப்படத்துல வந்த காட்சிகள் தான். ஜேம்ஸ் கேமரூன் இயக்குன இந்த திரைப்படத்துல Arnold, Jamie Lee Curtis, Tom Arnold, Bill Paxton இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க.